ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், ஊனமுற்றோர்
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தனக்கு எதிராக போரின் முடிவு இருந்ததை அறிந்த மோவாபிய மன்னன் வாளேந்திய 700 வீரர்களை சேர்த்து கொண்டு ஏதோம் மன்னனை எதிர்த்து சென்றான்.
எனவே இப்போ ஏதோ மன்னனை எதிர்க்கின்ற நிலைக்கு அவன் போகிறான் என்றால் தன்னுடைய வீழ்ச்சி அவனுக்கு புரிந்துவிட்டது. எல்லா 3 பேரும் சேர்ந்து தங்களுடைய ஊர்களை எல்லாம் நகரங்களை எல்லாம் எல்லாத்தையும் அழித்து ஒழித்து விட்டார்கள் என்று புரிந்துவிட்டது. இப்போ ஒரு 700 வீரர்களை சேர்த்து கொண்டு ஏதோ மன்னனை எதிர்த்து இப்போ யார் போகிறா? மேசா போகிறான் ஏதோ மன்னனை எதிர்த்து. ஆனால்
ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
இந்த 700 பேராலும் எதுவுமே செய்ய முடியலை. ஏனென்றால் இந்த படை வந்து வலிமையான படை. மூன்று நாடுகளை வந்து ஒரு நாடு எதிர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவர்களுக்கு எது துணை நின்றிருக்கும் என்றால் அந்த ஏதோமில் இருந்த தண்ணீர் பற்றாக்குறை, அங்கே இருந்த பாலை நிலம் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் அதை சரி செய்த உடனே, அந்த பகுதியில் குடிக்கக்கூடிய தண்ணீர் கிடைத்த உடனே இந்த 3 படைகளுக்கும் புதிய வலிமை பிறந்தது. இந்த புதிய வலிமை பிறந்த உடனேயே எதிரிகளை அவர்கள் முழுமையாக துவசம் செய்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். புரட்டி எடுத்துட்டாங்க. அந்த அடியிலிருந்து மீள்வதற்கு மோவாப் நாட்டை சார்ந்தவர்களால் முடியவே முடியாது. அதனால் அவன் என்ன முடிவுக்கு போகிறான்? 27
பின்னர் அவன் தமக்கு பின் அரசாளும் உரிமையுள்ள தம் தலைமகனை கொண்டு போய் மதிலின் மேல் அவனை எரிபலியாக ஒப்பு கொடுத்தான்.
கொண்டு அதாவது மதில்கள் என்றால் அந்த நகரில் இருக்கிற மதில்கள் அல்லது எல்கையில் இருக்கிற மதில்கள் அல்லது ஒரு மேடு, தொழுகை மேடு என்று கூட சொல்லலாம். அந்த தொழுகை மேட்டில் போய் இப்போ என்ன பண்ணுறான்? தனக்கு பிறகு வாரிசாக இருக்க போகிற தலைமகன், the first born, தலைமகனை பலிவாக ஒப்புக் கொடுக்கிறான்.
தலைமகனை
அப்படின்னா என்ன பொருள்?
இங்கே அரசு வீழ்ந்தது.
கெமோசே, இனிமேல் எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு எது ஆதாரமாக இருந்ததோ அதை உனக்கு பலி கொடுக்குறேன், நீனே பார்த்துக்க நடக்க போவதை, இனி எனக்கு எதிரிகள் யாரும் இருக்கக்கூடாது என்று சபிக்கிறான். ஒரு மகனை பலி கொடுக்கிறான், அதுவும் தலைமகனை பலி கொடுக்கிறான் என்றால் அந்த தலைமகனால் ஏற்படுகின்ற சாபம் கடுமையான சாபம்.
தலைமகனே,
அந்த காலத்து மனிதர்களுடைய மனதில் அதுதான் நடந்தது எகிப்தில். எகிப்தில் யார் இறந்தது? தலைமகன்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறார்கள். யாவேயினுடைய அந்த கொடுஞ்சினம், இஸ்ராயல் மக்களை நீ வந்து விடுதலை செய்ய மாட்டேங்கிறா அப்படிங்கிற அந்த கொடுஞ்சினம் யார் மேலே தாக்குகிறது?
தலைமகன்
அதனால தான் இவனால் ஒன்றும் செய்ய முடியலை எகிப்திய பார்வோனால். தங்களுடைய தலைமகன்களுக்கே இந்த நிலை வந்து விட்டால் இந்த மக்கள் இனி இருக்கவே கூடாது அப்படின்னு விரட்டி அடிக்கிறான். நீ போ, இந்த நாட்டுக்குள்ளே இருக்காத என்று விரட்டி அடிக்கிறான். இங்கே அதான் நடக்குது. தலைமகனை பலி கொடுத்த உடனே யாருக்கு ஆட்டம் காணுகிறது? இந்த மூன்று அரசர்களுக்கும் ஆட்டம் காணுகிறது. இந்த சாபம் கடுமையான சாபம். அங்கே எகிப்திலே யாவே இந்த செயலை செய்தார். ஆனால் இங்கே மோவாபிலே இந்த செயலை செய்கிறவன் யார்?
மோவாபியர்
தன்னுடைய கோபத்தின் உச்ச நிலைக்கு போய் இந்த மோவாபினுடைய அரசன் செய்கிறான். யாருக்கு எதிராக செய்கிறான்?
மூன்று அரசர்களுக்கு எதிராக,
மூன்று அரசர்களுக்கு எதிராக செய்கிறார். அங்கே யாவே யாருக்கு எதிராக செய்தார்?
எகிப்து பார்வோனுக்கு எதிராக.
எகிப்து பார்வோனுக்கும் பார்வோனுடைய மக்களுக்கு எதிராக செய்தார். இங்கே மூன்று அரசர்களுக்கு எதிராக செய்கிறான். அதனுடைய விளைவை இந்த மூன்று பேரும் சந்திக்க வேண்டும். அதனால் துண்டக்கான துணியக்கான இப்போ இவங்க ஓடுறாங்க. நகரையும் நாட்டையும் அழித்த பிறகும் இந்த வெற்றியை இவர்களால் ருசிக்க முடியவில்லை. வெற்றியின் கனியை ருசிக்க முடியவில்லை. காரணம் என்ன? இந்த மோவாப் நாட்டு மன்னன் எடுத்த முடிவு. தன்னுடைய தலைமகனை அந்த மோவாபினுடைய கடவுளாகிய கெமோஷுக்கு அவர்கள் பலி கொடுத்த அதனுடைய விளைவை அவங்க அறிஞ்ச உடனே அந்த இடத்த காலி பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு வெற்றி. ஆனால் அந்த வெற்றி முழுமையாக அனுபவிக்க முடியாத வெற்றி. வெற்றி கொண்டாட்டம் இல்லாமலே வெற்றி முடிகிறது. இவர்கள் மீண்டும் தங்களுடைய நாட்டுக்கு திரும்புகிறார்கள். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். தொடர்ந்து வாசியுங்கள்.
இஸ்ரேலர் தங்களுக்கு எதிராக கடுஞ்சினம் மூள்வதைக் கண்டு அவனை விட்டு அகன்று தம் சொந்த நாட்டுக்கு திரும்பினர்.
அவன் தம் சொந்த நாட்டுக்கு திரும்பினார்கள் என்றால் இதனுடைய விளைவு கடுமையாக இருக்கும். இதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஒருத்தன் வந்து தன்னுடைய வெறியில் தன் மகனையே பலி கொடுக்கிறான் என்றால் அதனுடைய விளைவை இவர்கள் அறிவார்கள். இதற்கு வரலாறு உண்டு. எகிப்திய வரலாறிலிருந்து இவர்களுடைய சொந்த வரலாறுகளே நிறையா உண்டு. அதனால் இனிமேலும் இங்கே இருப்பது நமக்கு நல்லதல்ல மக்களுடைய அந்த கடும் சினம், கோபவெறியானது நமக்கு சாபமாக அமையும் என்று சொல்லி இவர்கள் எல்லாருமே பிரிந்து தங்களுடைய நாட்டுக்கு போகிறார்கள். எனவே மோவாபை வென்றதனுடைய பயனை இவர்களால் அனுபவிக்க முடியவில்லை என்ற நிலையில்தான் இந்த அதிகாரம் முடிவுக்கு வருகிறது.
அனுபவிக்க முடியவில்லை. தந்தையை இந்த மூன்றாவது அதிகாரத்தில் நடந்த போர் பற்றி பார்த்தோம்.
ஆமாம்.
இதை இன்றைய சூழலில் நம்ம பார்க்கணுன்னா எப்படி நாம் சிந்திக்கலாம்?
ஆக இன்றைக்கு நாம் இந்த மூன்றாம் அதிகாரத்தை மோவாபுக்கு எதிராக இவர்கள் படை திரட்டி சென்றதை எப்படி பார்க்க முடியும்? உண்மையில் மோவாபு எடுத்த நிலை சரியான நிலைதான். என்றால் யாருக்கும் நீண்ட காலம் அடிமையாக இருக்க வேண்டும் என்பது ஒரு இயல்பு அல்ல. எல்லா நாடுகளும் சுதந்திரமாக இருக்கின்ற போது மோவாப் மட்டும் மற்ற நாடுகளுக்கு அடிபணியணும் என்கிற ஒரு தேவை இல்லை. அதனால் மோவாபு இவர்களை எதிர்த்தது அவர்களுடைய முடிவு. தாங்கள் சுதந்திரம் பெற வேண்டும், தாங்கள் யாருக்கும் கப்பம் கட்ட வேண்டிய தேவையில்லை, இஸ்ராயல் நாட்டுக்கும் அல்லது யூதா நாட்டுக்கும் ஏன் வரி கொடுக்கணும், இவ்வளவு 1 லட்சத்துக்கணக்கான ஆடுகளையும் 1 லட்சக்கணக்கான கம்பளிகளையும் அனுப்ப வேண்டிய தேவை என்ன வந்தது என்று அவர்கள் எடுத்த முடிவு சரி. ஆனால் அவர்கள் எந்த நிலையில் எடுத்தார்கள் என்பதை வைத்து தான் இருக்கிறது. எதிரிகளெல்லாம் ஒன்றிணைந்து இருக்கிற போது ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் அது அவர்களுக்கே பாதகமாக முடியும். அதைத்தான் இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. ஒரு போருக்கு போகிறவன் தனக்கு எதிர்பலத்தில் இருக்கிறவன் எப்படிப்பட்டவன், என்ன நிலையில் இருக்கிறான் என்பதை ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். ஆனால் மோவாபு அந்த நிலையில் தவறிவிடுகிறது. ஏனென்றால் இங்கே 3 பேர் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். யோசபாத்து எப்போதும் யாரை இணைத்தே பார்க்கிறான்? வடநாட்டை.
வடநாட்டை
யோசபானுடைய குணம் எல்லாருக்கும் தெரியும், மோவாபுக்கும் தெரியும். அவன் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே அவனுக்கும் வடநாட்டுக்கும் இடையே நல்ல உறவு நிலைகள் இருக்கிறது. வடநாட்டு மன்னர்கள் யாவையினுடைய வழிபாட்டில் ஈடுபடாவிட்டால் கூட 2 பேரும் இணைந்தே போகிறார்கள். போர் என்றாலே 2 பேரும் இணைந்தே செல்கிறார்கள். அப்போ இது கூடுதல் ஆற்றல். மோவாபு ஒரு நாடு, இப்போ 2 நாடும் இணைந்திருக்கிறது, வடநாடும் தென்னாடும். என்ன செய்திருக்கலாம்? மோவாபு ஏதோமியரோடு இணைந்து போயிருக்கலாம். அது அந்த வாய்ப்பையும் தவற விட்டுவிட்டது. ஏதோமோடு வழக்கமாக இணைந்து போகிற இந்த மோவாபு இந்த முறை மோவாப் ஏதோமை கைவிட்டு விட்டது, அல்லது ஏதோ மோவாபை கைவிட்டு விட்டது. இதனால தான் இப்போ 3 எதிரிகள் ஒரு நேரத்தில் ஒன்றிணைந்து ஒரு எதிரியை தாக்குகின்ற போது
ஒன்றும் செயல்
இயலாத ஒரு நிலை. அப்போ இதில் ஒரு தலைவன், ஒரு நாட்டினுடைய தலைவன் எப்படிப்பட்ட முடிவை எந்த நேரத்தில் எடுக்க வேண்டும், அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒரு ஆட்சி செய்கின்ற அரசனுக்கு ஒரு போரை எப்போ நடத்தணும், எந்த சூழ்நிலையில் நடத்தணும் என்கிற தெளிவு வேண்டும். அந்த தெளிவற்ற நிலையில் மெஷா என்கிறவன் இந்த செயலை செய்து விட்டானோ என்கிற ஒரு சிந்தனை இருக்கிறது. அதனுடைய விளைவை அவன் இறுதியிலே சந்தித்தான். நான் அப்படித்தான் இந்த போரை பார்க்க வேண்டும். அடிப்படையிலே போர் என்றாலே பேரிழப்புகளை ஏற்படுத்துவது. அது எந்த நாடாக இருந்தாலும் பேரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. எனவே போர் என்றாலே தவிர்க்க வேண்டிய ஒன்று. இன்றைய காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டும் என்றால் எந்த அளவுக்கு போர்களை தவிர்த்து நம்ம பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டக்கூடிய அளவுக்கு நடக்கணுமோ அந்த அந்த முயற்சிகளை எடுக்க வேண்டும். அதற்கு பதிலாக போர் நடத்தித்தான் ஒன்றை வெற்றியடைய வேண்டும் என்றால் ரெண்டு பக்கமே அழிவு, ரெண்டு பக்கமே இழப்பு. நம்ம இந்த போரில் ரெண்டு பக்கத்துக்கும் இழப்பை பார்த்தோம். ஆரம்ப கட்டத்தில் இழப்பு எந்த பக்கம் இருந்தது? இந்த மூன்று நாடுகள் பக்கம் இருந்தது. தண்ணீரினாலே நமக்கு தண்ணீர் இல்லைங்க என்ற செய்தான் இருக்கிறது ஒழிய அந்த தண்ணீர் இல்லாதனால எத்தனை பேர் மாண்டார்கள், எத்தனை விலங்கினங்கள் இறந்தது என்று எண்ணிக்கை தரவில்லை.
தண்ணீர் இல்லை, கண்டிப்பாக
நிச்சயமாக அதனுடைய விளைவுகள் பாதிப்புகள் இல்லாமல் மூன்று பேரும் சேர்ந்து எலிசை இறைவாக்கினத்தில் போயிருக்க வாய்ப்பே இல்லை. இறைவாக்கினரை தேடி மூன்று பேர் சேர்ந்து போகிறாங்க அப்படின்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனை.
ஒரு பெரிய ஒரு
வெறுமனே தண்ணீர் இல்லை என்கிற பிரச்சனை மட்டும் இல்லை, தண்ணீர் இல்லாதனால் ஏற்பட்ட விளைவுகளும் பாதிப்புகளும் ஒரு பிரச்சனை.
பாதிப்புகள்
நான் அதைத்தான் இடியாப்ப சிக்கல் என்று சொன்னேன். இந்த இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கொண்டு சரி செய்ய முடியாமல் இருந்ததுனால தான் அவங்க போகிறாங்க. இப்போ தண்ணீர் வந்த பிறகுதான் இவர்களுக்கு மீண்டும் உயிர் வருகிறது.
இறை
அதனால் இவனுக்கும் பிரச்சனை தான். போர் என்றாலே ரெண்டு பக்கமும் பாதிப்புகள். அப்போ ரெண்டு பக்கமும் பாதிப்புகள் வருகின்ற போது போர் என்று நினைக்கிறவர்கள் போர் இட்டுத்தான் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நிலையும் அப்படித்தான். அது எந்த போராக இருந்தாலும் சரி, இந்தியா பாகிஸ்தான் போராக இருந்தாலும் சரி, அல்லது ரஷ்யா உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் ஹாமாஸ் அல்லது காசா பகுதியில் நடத்துகிற அல்லது லெபனான் பகுதியில் நடத்துகிற போராக இருந்தாலும் சரி, அமெரிக்கா ஈரான் போராக இருந்தாலும் சரி, எந்த போராக இருந்தாலும் சரி, போர்களினால் அமைதியை ஏற்படுத்தவே முடியாது.
உக்ரைன் போராக இருந்தது.
எனக்கு இந்த நேரத்தில் ஒரு 1994 அல்லது 5 போஸ்னியா ஹெர்சகோவினா என்கிற அந்த நாட்டில் 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுமி ஒரு சிறிய கவிதை எழுதியிருந்தாள். அது அந்த பகுதியில் இருந்த பத்திரிகையில் வந்தது. அந்த பத்திரிகையில் வந்த கவிதை ஒரு வரி கவிதை தான். அதை கவிதை என்று சொல்வதை விட இந்த 8 வயது குழந்தையினுடைய சிறுமியினுடைய உணர்வுகள் அந்த சிறுமி எழுதியிருக்கிறாள்.
எல்லாருக்கும் விடுமுறை உண்டு, இந்த போருக்கு எப்பொழுது விடுமுறை? எங்கள் பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை உண்டு, இந்த போருக்கு எப்பொழுது விடுமுறை? அந்த கேள்வி மேலோட்டமான கேள்வி அல்ல, ஒரு பச்சிளங்குழந்தையினுடைய உள்ளத்தில் உதித்த ஒரு கேள்வி. எல்லாருக்கும் விடுமுறை உண்டு, எங்கள் பள்ளிக்கும் விடுமுறை உண்டு, போருக்கு எப்பொழுது விடுமுறை?
விடுமுறை உண்டு.
அப்போ இந்த பிஞ்சு மனது என்ன விரும்புது? இந்த நாட்டிலே போரே இருக்கக்கூடாதுன்னு விரும்புது. இந்த பிஞ்சு மனம் என்பது ஓராயிரம் பிஞ்சு மனங்களுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய மாதிரி. இதே மாதிரி ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான பிஞ்சு உள்ளங்கள் இந்த கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கின்றன. என்றால் போரினால் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறவர்கள் இந்த பிஞ்சு மலர்கள் தான். அதனால் எந்த போராக இருந்தாலும், விவிலியத்தில் சொல்லப்படுகிற போர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாடுகளில் நடக்கிற போர்களாக இருந்தாலும் சரி, போர்கள் மறைய வேண்டும். போர்களை வழியாகத்தான் ஒரு நாட்டிலே அமைதியை ஏற்படுத்த முடியும் என்றால் அந்த நாடு இருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஒரு நாடு போர் நடத்தி தான் நான் அமைதியை கொண்டு வருவேன் என்று நினைத்தால் அந்த நாடு தேவையே இல்லை, இந்த நாட்டில் மக்கள் தேவையே இல்லை. இந்த சிந்தனையைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் புதைந்து வைக்க வேண்டும், பொதிந்து வைக்க வேண்டும்.
நன்றி தந்தையே, அருமையாக நீங்கள் சொன்னீங்க. போருடைய தாக்கம் எந்த அளவுக்கு அன்றும் சரி இன்றைய காலகட்டத்திலும் ஏற்படுகின்ற ஒரு வீழ்ச்சியாக இருக்கிறது என்பதை.
ஆமாம்.
நன்றி தந்தையே.
அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் 3. யூதாவின் அரசன் யோசபாத்தினுடைய ஆட்சியின் 18ஆம் ஆண்டில் ஆகாபின் மகன் யோராம் இஸ்ரவேலின் அரசனானான். அவன் 12 ஆண்டுகள் சமாரியாவில் இருந்து கொண்டு ஆட்சி செலுத்தினான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்த போதிலும் தன் தாய் தந்தையைப் போல் அவ்வளவு தீயவனாய் இல்லை. ஏனெனில் அவன் தந்தை செய்து வைத்திருந்த பாகால் சிலை தூணை அகற்றிவிட்டான். எனினும் இஸ்ரவேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாமின் தீய வழியில் அவனும் நிலையாய் நின்றான். அதை விட்டு அவன் விலகவில்லை. இது நிற்க, மோவாபிய மன்னன் மேசா ஏராளமான ஆட்டு மந்தைகளை வளர்த்து வந்தான். அவன் இஸ்ரவேல் அரசனுக்கு ஆண்டுக்கு 1,00,000 செம்மறிகளையும் 1,00,000 ஆட்டுக்கிடாய்களின் கம்பளி ரோமத்தையும் கப்பமாக கொடுத்து வந்தான்.
ஆனால் ஆக்காபு இறந்த பின் மோவாபிய மன்னன் இஸ்ரேல் அரசனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான். எனவே அரசன் யோராம் உடனே இஸ்ரேலர் அனைவரையும் சமாரியாவில் ஒன்று திரட்டினான். அவ்வாறு அவன் செல்கையில், மோவாபிய மன்னன் எனக்கு எதிராய் கிளர்ச்சி செய்கிறான், எனவே மோவாபுக்கு எதிராய் போரிட என்னோடு வருவீரா என்று கேட்குமாறு யூதாவின் அரசன் யோசபாத்திடம் ஆள் அனுப்பினான். அவன் மறுமொழியாக, வருகிறேன், உம்மை போலவே நானும் தயார், உம் மக்களைப் போலவே என் மக்களும், உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றான். பின்பு அவன், எவ்வழியே சென்று நாம் தாக்கலாம் என்று கேட்டான். அதற்கு அவன், ஏதோம் பாலைநில வழியாக போவோம் என்று பதிலளித்தான். அவ்வாறே இஸ்ரேல் அரசன் யூதாவின் அரசனோடும் ஏதோமின் மன்னனோடும் புறப்பட்டான். அவர்கள் 7 நாள் சுற்று வழியில் சென்ற பின் படை வீரர்களுக்கும் அவர்களை பின்தொடர்ந்த விலங்கினங்களுக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்பொழுது இஸ்ரேலின் அரசன், அந்தோ, அரசர்களாகிய நம் மூவரையும் ஆண்டவர் இங்கே கூட்டி வந்தது மோவாபியர் கையில் ஒப்புவிக்கவா என்றான். அப்பொழுது யோசபாத்து, ஆண்டவரின் விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய இறைவாக்கினர் யாரும் இங்கு இல்லையா என்று கேட்டான். இஸ்ரேல் அரசனின் பணியாளன் ஒருவன், சாபாட்டின் மகன் எலிசா இங்கே இருக்கிறார், இவர் எலியா கைகளை கழுவும் போது தண்ணீர் ஊற்றி வந்தவர் என்றான். யோசபாத்து, ஆம், ஆண்டவரின் வாக்கு அவரிடம் உள்ளது என்றான். எனவே இஸ்ரேலின் அரசன், யோசபாத்து, ஏதோமின் மன்னன் ஆகிய மூவரும் எலிசாவிடம் சென்றனர். எலிசா இஸ்ரேல் அரசனிடம், உனக்கும் எனக்கும் என்ன உறவு? உன் தந்தையின் இறைவாக்கினரையும் உன் தாயின் இறைவாக்கினரையும் நாடிச் செல் என்றார். ஆனால் இஸ்ரேலின் அரசன், இல்லை, ஆண்டவர் தாம் அரசர்களாகிய எங்கள் மூவரையும் மோவாபியர் கையில் ஒப்புவிக்கும்படி இங்கே கூட்டி வந்துள்ளார் என்றான். எலிசா அவனை நோக்கி, நான் பணியும் படைகளின் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, யூதாவின் அரசன் யோசபாத்தின் மீது நான் பெருமதிப்பு கொண்டுள்ளேன். இல்லையேல் உன் முகத்தில் விழித்திருக்கவே மாட்டேன். ஒரு பாணனை அழைத்து வாருங்கள் என்றார். அவ்வாறே பாணன் ஒருவன் வந்து யாழிசைக்கவே ஆண்டவரது ஆற்றல் எலிசாவின் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் குழிகளை வெட்டுங்கள். ஏனெனில் ஆண்டவர் கூறுவது இதுவே, நீங்கள் காற்றையோ மழையையோ காணப்போவதில்லை. ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். நீங்களும் உங்கள் கால்நடைகளும் விலங்கினங்களும் நீர் அருந்துவீர்கள். இது ஆண்டவரது பார்வையில் எளிதான ஒன்று. அவர் மோவாபியரை உங்கள் கையில் ஒப்புவிப்பார். நீங்கள் எல்லா அரண்சூழ் நகர்களையும் எல்லா மாநகர்களையும் முறியடிப்பீர்கள். நீங்கள் எல்லா நல்ல மரங்களையும் வெட்டி வீழ்த்துவீர்கள். எல்லா நீரூற்றுகளையும் தூர்த்து விடுவீர்கள். எல்லா நல்ல வயல்களையும் கல்லால் நிரப்பிவிடுவீர்கள் என்றார். மறுநாள் காலை பலி செலுத்தும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் திக்கிலிருந்து ஓடி வந்தது. நாடு தண்ணீரால் நிரம்பியது. தங்களோடு போர் புரிய அரசர்கள் வருகிறார்கள் என்று மோவாபியர் அனைவரும் கேள்வியுற்று படைக்கலம் தாங்கக்கூடிய இளையோர் முதியோர் அனைவரையும் ஒன்று திரட்டி எல்லையில் அணிவகுத்து நின்றனர். மோவாபியர் காலையில் எழுந்தபொழுது கதிரவனின் ஒளி தண்ணீர் மீது ஒளிர்ந்தது. மறுபக்கம் இருந்த அவர்களுக்கு தண்ணீர் இரத்த வெள்ளமாய் தோன்றியது. உடனே அவர்கள், அது இரத்தம், அந்த அரசர்கள் தங்களுக்குள் போர் புரிந்து ஒருவர் மற்றவரை வெட்டி வீழ்த்திவிட்டனர், மோவாபியரே வாருங்கள் கொள்ளையடிப்போம் என்றனர். ஆனால் அவர்கள் இஸ்ரவேலின் பாசறைக்குள் நுழைந்தவுடன் இஸ்ரவேலர் எழுந்து மோவாபியரை தாக்கினர். இவர்கள் அவர்கள் முன்னிலையிலிருந்து பாய்ந்து தப்பி ஓடினர். ஆயினும் இஸ்ரவேலர் துரத்திச் சென்று மோவாபியரை வெட்டி வீழ்த்தினர். பின்னர் அவர்கள் நகர்களை தகர்த்து எல்லா நல்ல நிலங்கள் மீதும் ஆளுக்கு ஒரு கல் வீசி நிரப்பினர். எல்லா நீரூற்றுகளையும் தூர்த்து எல்லா நல்ல மரங்களையும் வெட்டி வீழ்த்தினர். அரண் சூழ்ந்த கீர் அரசேத்து மட்டும் எஞ்சி நின்றது. அந்நகரையும் கவண் வீசுவோர் வளைத்து அழித்தனர். தனக்கு எதிராக போரின் முடிவு இருந்ததை அறிந்த மோவாபிய மன்னன் வாளேந்திய 700 வீரர்களை சேர்த்து கொண்டு ஏதோம் மன்னனை எதிர்க்கச் சென்றான். ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பின்னர் அவன் தனக்கு பின் அரசாளும் உரிமையுள்ள தன் தலைமகனை இட்டுச் சென்று மதிலின் மேல் அவனை எரிபலியாக ஒப்புக் கொடுத்தான். இஸ்ரவேலர் தங்களுக்கு எதிராக கடுஞ்சினம் மூழ்வதை கண்டு அவனை விட்டு அகன்று தம் சொந்த நாட்டுக்கு திரும்பினர்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அதில் உள்ள அந்த இரண்டாம் பகுதி எலிசேயுடைய பணி. அது வந்து 2ஆம் அதிகாரம் 19 9ஆம் அதிகாரம் 13 வரை செல்கிறது. அதில் 4ஆம் அதிகாரம் இடம்பெறுகிறது. அதில் முதல் பிரிவு வந்து கூழில் கலந்த நஞ்சு நீக்கப்படல். அது வந்து 4ஆம் அதிகாரம் 38 முதல் 41 4 வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதற்கடுத்து ரெண்டாவது பிரிவு அப்பம் பழுகச் செய்தல்.